வணக்கம், நான் Paranjothi Pandian, தமிழ்நாடு முழுவதும் சுற்றி வந்து கொண்டிருக்கின்ற ரியல் எஸ்டேட் ஆலோசகர், ரியல் எஸ்டேட் தலைவர், ரியல் எஸ்டேட் களப்பணியாளர். இன்றைய தலைப்பு வந்து என்னென்னா, ஒப்படை நிலங்களை பற்றியும் அதனுடைய சிக்கல்களை பற்றியும் நம்ம பேச போகிறோம். இந்த வகுப்பு எடுக்கிறது வந்து பார்த்திங்கன்னா, நிலம் உங்கள் எதிர்காலம் அறக்கட்டளை சார்பாக எடுக்கிறோம். இதில் நீங்கள் கொடுக்குற நன்கொடை மூலமாக அந்த அறக்கட்டளைக்கு அந்த பணம் போய் சேர்ந்து முகாம் நடத்தும் பொழுது தேவையான உதவிகளுக்கு அது பயனாக இருக்கும் அப்படின்ற பட்சத்தில் ரெண்டு வகுப்பு அல்லது மூன்று வகுப்பு மாதந்தோறும் நடத்தலாம். ஒரு ஒரு மணி நேரம், ரெண்டு மணி நேரம் அப்படின்ட்டு. அதுவும் இல்லாமல் மாதந்தோறும் அல்லது ரெண்டு மாதத்திற்கு ஒரு முறை ஏதாவது ஒரு பகுதியில், அதாவது அதாவது அரசை அணுக முடியாத அளவுக்கு மக்கள் இருக்கிறார்கள். அந்த மாதிரி பகுதிகளெலாம் அவங்களுக்கு எஜுகேட் பண்ணுறதுக்காக நேரடியாகவே முகாம் நடத்தி அவங்களுக்கு ஆலோசனைகள் கொடுக்குறோம். அப்போ அது போன்ற முகாம்களுக்கு இது கண்டிப்பாக இந்த நிதி உதவி தேவைப்படுவதனால் இந்த வேலையை நம்ம செய்கிறோம். அதனால் இந்த தொடர் ஆன்லைன் வகுப்பை இந்த ஆண்டு முழுவதும் ஏதாவது ஒரு தலைப்பிலே நடத்த வேண்டும் என்று இருக்கிறோம். முதல்ல அதுக்கு நீங்கள் நேரம் ஒதுக்குவது, அடுத்து நன்கொடை ஒதுக்குவது என்பது என்பது என்னென்னா ஒரு ஆதரவு. இது தொடர்ந்து நடத்துவதற்கு ஒரு, ஏன்னா மா ஆடியன்ஸ் இருந்தால் மட்டும்தான் வந்து தகவலை போய் சேர்க்க முடியும். இல்லாட்டி கடை விரித்தேன் கொள்வார் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு நிலைமை வந்துடும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நான் வந்து இந்த வந்திருக்கிற பதிமூன்று நபர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு நான் வகுப்பிற்குள்ளே போகின்றேன். தமிழ்நாடு முழுவதும் வீட்டு மனைகள் மற்றும் நிலங்கள், வீட்டு மனைகள் மற்றும் நிலங்கள் எக்ஸ்க்ளூடிங் பாண்டிச்சேரி, பாண்டிச்சேரியை தவிர்த்த தமிழ்நாட்டில் நாம் இந்த வருவாய் நிலையாணை வருவாய் நிலையாணை பதினைந்து, வருவாய் நிலையாணை இருபத்தி ஒன்று கீழ் ஒப்படை செய்யப்பட்ட நிலங்களை ஒப்படை செய்யப்பட்ட நிலங்களை பற்றி நம்ம பேச போகிறோம். ஒப்படை நிலங்கள் அப்படி என்பது என்னென்னா, பொதுவாக அரசு வந்து அசைன்மெண்ட் லேண்ட் அப்படின்னு பொதுவாக சொல்கிறாங்க. அசைன்மெண்ட் லேண்ட் என்பது தமிழில் அசைன்மெண்ட்டுக்கு ஒப்பளிக்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது. ஆனால் அந்த பத்திரத்துலலாம் அடமானம் செய்யப்பட்டதுன்னு இருக்கும். பழைய அந்த ஒப்படைக்கப்பட்ட டாக்குமெண்ட்டில் அதில் என்ன இருக்குன்னா அடமானம் செய்யப்பட்டது அப்படின்னு தான் அதில் இருக்கும். அப்போது அடமானம் செய்யப்பட்ட நிலங்கள் தமிழ்நாடு முழுக்க நிறைய இருக்குது. அந்த நிலங்களை அதனுடைய தன்மை அறியாமல், அதனுடைய நேச்சர் அறியாமல், அதனுடைய இயல்பு அறியாமல் வாங்கி அவதியுறுகின்றவர்கள் பல பேர் இருக்கின்றார்கள்.
அல்லது அந்த நிலங்களை வாங்கி அதனை அனுபவிக்க முடியாமல் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அல்லது அரசிடம் அனுபோகம் அனுபோகம் பெற்று, அதாவது ஒப்படைப்பு பெற்று, ஒப்படைப்பு அரசிடமிருந்து ஒப்படைப்பு பெற்று அனுபோகம் போக முடியாமல் நிறைய பேர் இருக்கின்றார்கள். அல்லது நமக்கு அரசு எப்படியாவது ஒப்படை கொடுக்குமா என்று தவிக்கின்ற மக்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள். இந்த விஷயங்களை தெரிந்து கொண்டதற்கு பிறகு சமூகத்திற்கு நிலம் சார்ந்து ஏதாவது வேலை செய்யணும்னு நினைச்சீங்கன்னா இந்த ஒப்படை பட்டாவை கேட்டு, அசைன்மெண்ட் நிலங்களை கேட்டு நீங்கள் உங்கள் பகுதிகளிலே வீடற்ற நிலமற்ற மக்களுக்கு மனு செய்து கொடுக்கலாம். அந்த சரியான கோப்புகளையும் சரியான மனுக்களையும் நீங்கள் தயார் செய்து அனுப்பிவிட்டால் அவர்கள் முடிவெடுக்கவில்லை என்றால் தகவல் பெறும் உரிமை சட்டம் மூலமாக அல்லது அரசியல் அழுத்தம் மூலமாக அல்லது உங்களுடைய தனிப்பட்ட ஆளுமை மூலமாக அல்லது நீதிமன்ற நீதி பேராணை மூலமாக அந்த வேலையை நகர்த்தி வீடில்லாத மக்களுக்கு அல்லது நிலமற்ற மக்களுக்கு நீங்கள் நிலம் வாங்குவதற்கு இந்த இந்த ஒப்படை பற்றிய இந்த தகவல்களை தெரிந்து கொள்வதன் மூலமாக அவர்களுக்கு நீங்கள் மனு செய்து கொடுக்க முடியும். நான் நிறைய குடியிருப்பு பகுதிகளில் புறம்போக்கு நிலங்களில் இருக்கின்றார்கள் என்று தெரிந்தால் அந்த பகுதிக்கு களப்பணி செல்லும் பொழுது அவர்களிடம் குடியிருப்பு சங்கம் ஆரம்பித்து அதற்கப்புறம் அந்த நிலம் ஆட்சேபனை இல்லாத புறம்போக்காக இருக்கும் பட்சத்தில், அதாவது அசைன்மெண்ட்டுக்கு ஏற்ற நிலமாக இருக்கும்